நந்தகோபால் இல்லை, வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்காங்க நந்தகோபால். மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த ஊர்? Udumalaipettai. Thank you thank you. Super sticker பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. குமாரா ஆத்தான் போட்டிருக்கியா ஓத்தான் போட்டிருக்கியா? என்னடா போட்டிருக்க? புளிப்பு மிட்டாய் அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியலை. மெம்பர்ஷிப் இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அக்கா ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் போடுங்க. போட்டுருவோம். 399 மெம்பர்ஷிப் நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக தெரியும் நிஷாந்த், அப்பாதையே சொல்லிட்டேன். ஆமாம், நாங்கள் ஒவ்வொரு ஊராக சுற்றுவோம் கோபாலு. Bye bye Periyasamy. Hi Senthil. Sorry sorry sorry. Indian men வாங்க, வணக்கம். இன்னும் ஒரு 3 பேர் ஜாயின் பண்ணோன்னே வந்துடுவேன். ஹாய் முத்துராஜ். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஹாய் அலி வாங்கப்பா. பாலமுருகன் ஹாய். ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? கொஞ்சம் ரெஸ்ட்டு. ராஜா பெனிஃபிட் தான். ஆம்பளையாக இருந்தால் சேரு, பொம்பளையாக இருந்தால் சேராத. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கோபால் ஜாயின் பண்ணிக்கோங்க. Special live 1199. சாப்பிட்டாச்சா அண்ணி? சாப்பிட்டாச்சு. வரேன், இரு இரு வரேன். ஹாய் சரவணா. இன்னைக்கு சிக்கன். தெரியலையே புளிப்பு மிட்டாய். அதெல்லாம் தெரியாது, அவ்வளோவுக்கெல்லாம் படிக்கலை. யார்கிட்டனாலும் கேட்டு கேட்டு தான் அதை நான் செய்வேன். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட்டு ஹரி, அதுக்கும் இதுக்கும் different. Thank you, thank you Anand, thank you. Membership join பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி. இல்லை.